வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு J C B three D X Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடப்பால் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடுன வண்டிங்க. பியூர் எர்த் ஒர்க்கு மட்டுமே ஓடுன வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான ரொட்டீன் மெயின்டென்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பின்னாடி பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டோப் லைட்டு வால் பிளாக்கு தரமான கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கெட்டு டீத்து எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த J C B three D X Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த J C B three D X Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.